ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ நம்ம ஒரு passport passport plus stamp size இதை வந்து ஒரு ஆக்ஷனாக ரெடி பண்ணி எப்படி வந்து ஈஸியாக பிரிண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற பார்க்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். இதில் அந்த பேபி மட்டும் நான் தனியாக பாஸ்போர்ட்டாக ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு பென் டூல் வச்சு இந்த பேபி வரைக்கும் நம்ம செலக்ட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். என்லார்ஜ் பண்ணிக்கோங்க. ஜூம் டூல் வச்சு ஜூம் பண்ணிவிட்டு பென் டூல் எடுத்து அதில் மேலே அந்த பாத் அப்படின்ற செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அந்த பேபி வரைக்கும் தனியாக நம்ம பாஸ்போர்ட்டாக பென் டூல் வச்சு ரெடி பண்ணிட்டு செலக்ட் ஆன உடனே நம்ம வந்து கண்ட்ரோலை அமுக்கிக்கிட்டு என்டரை தட்டினோம்னா அந்த பிக்சர் வரைக்கும் செலக்ட் ஆயிரும். மாஸ்க் லேயர் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா அது தனியாக காப்பி ஆயிரும். இப்போ இதில் ஒரு பேக்ரவுண்ட் வச்சு நம்ம பாஸ்போர்ட் சைஸ் ரெடி பண்ணிடலாம். இப்போ இந்த ஹேர்லாம் நம்ம வந்து லூஸ் ஹேர் கட் பண்ணிக்கலாம். அதில் ஒரு டூப்ளிகேட் லேயர் போட்டு கீழே இருக்கிற லேயர் வந்து நம்ம அந்த லூஸ் ஹேர் இருக்கிற இடத்த வரைக்கும் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் எல் கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் அந்த லாஸ்ட்டில் இருப்ப அந்த அந்த ஐக்கானை கிளிக் பண்ணி அந்த ஹேர் இல்லாத இடத்துல கொஞ்சம் டார்க்காக இருக்கிற இடத்துல ஒரு கிளிக் பண்ணால் ஹேர் வரைக்கும் தனியாக இருக்கும், மிச்சம்லாம் ஒயிட் ஆயிரும். இதை அட்ஜஸ்ட் பண்ணி ஹேர் கொஞ்சம் பிளாக்காக இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஓகே கொடுத்துருங்க.
இப்போ அந்த மேலே நார்மல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதில் போய் அதை மல்டிப்ளை மல்டிப்ளை செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த ஹேர் தவிர மிச்சம் இருக்கிற ஒயிட் வந்து கட் ஆயிரும். அது இப்போ தெரியாது, நம்ம பேக்ரவுண்டில் வச்சோன்னே அது நல்லா தெரியும். இப்போ மேலே இருக்கிற லேயரை வந்து ஆக்டிவ் பண்ணிக்கலாம். ஆக்டிவ் பண்ணிவிட்டு அந்த ஹேர் புல் இல்லாத இடத்து ஹேர் இருக்கிற இடத்த தவிர மிச்சம் அந்த எல்லோவாக இருக்கிற இடத்தெல்லாம் ஒரு எரேசர் டூலை வச்சு எரேஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம பேக்ரவுண்டு ஒன்று வைக்கணும். அதுக்கு அந்த ஃபோட்டோவையே நம்ம வந்து கொஞ்சம் பிளர் பண்ணி அந்த பிளர் ஆக்கிட்டோம்னா நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வந்து கலர்லேயே நமக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி பிளர் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துருங்க. இப்போ அந்த லே மேலே இருக்கிற டாப் லேயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த டாப் லேயரில் அந்த எல்லோவாக இருக்கிற பகுதியெல்லாம் நம்ம எரேசர் டூலை வச்சு எரேஸ் பண்ணிடலாம். எரேஸ் பண்ணிட்டோம்னா ஹேர் மட்டும் தனியாக வந்து நமக்கு பளிச்சுன்னு தெரியும். இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து கொஞ்சம் பிரைட் ஆக்கிக்கலாம். அதுக்கு கர்வை செலக்ட் பண்ணி அந்த பிஞ்சன் மாதிரி இருக்கிற செலக்ட் பண்ணிட்டு டார்க்கராக இருக்கிற இடத்துல வச்சுட்டு ஒரு வச்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் லைட்டாக தூக்கிட்டிங்கன்னா ஃபேஸ் பிரைட் ஆகிட்டு வரும். இதில் கீழே வந்து அந்த கிளிப்பிங் மாஸ்க்கை வந்து நம்ம செலக்ட் பண்ணிட்டோம்னா அது ஃபோட்டோ வரைக்கும் செலக்ட் ஆகும், பேக்ரவுண்டில் வந்து அது இதாகாது.
மூணு லேயருமே சென்ட்ரல் செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் இ கொடுத்தீங்கன்னா மெர்ஜ் ஆயிரும். அது சிங்கிள் லேயர் ஆயிரும். இப்போ அதில் மார்க்கெட் உள்ள எடுத்து அந்த பாஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு செலக்ட் பண்ணிட்டு கண்ட்ரோல் சி கொடுத்து காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ கண்ட்ரோல் என் கொடுத்து ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பாஸ்போர்ட் சைஸ்க்கு தேவையான சென்டிமீட்டரில் வச்சுக்கோங்க. அதில் வந்து மூ வித்து வந்து மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர், ஹைட்டு வந்து நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் வச்சுக்கிட்டு இரநூறு ரெசல்யூஷன் கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. இப்போ நம்ம அங்கே செலக்ட் பண்ணியிருக்கிற அந்த பாஸ்போர்ட்டை இங்கே கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணிடலாம். கண்ட்ரோல் டி கொடுத்து அந்த கட்டத்துக்குள்ளே வர்ற மாதிரி தேவையான அளவு பாஸ்போர்ட்டு என்ன தேவை சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துடலாம். இதுக்கு வந்து ஸ்ட்ரோக் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் பிளாக் கலரில் வச்சு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா லைட்டாக வந்து பிளாக் கலரில் ஒரு பார்டர் வந்து நமக்கு கிடைக்கும். பாஸ்போர்ட் கண்ட்ரு கட் பண்ணுறதுக்கு அது ஈஸியாக இருக்கும். இது ஒயிட் பேக்ரவுண்ட் வைக்கும்போது அது நமக்கு நல்லா ரொம்ப யூஸ் ஆகும் யூஸ் ஆகும். இப்போ ஆக்ஷன் அதான் இருப்பாங்க இல்லைன்னா எஃப் நைன் அமுக்குனீங்கனாலும் இந்த பாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் மேலே அந்த மூணு கோடு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி அந்த பட்டன் மோட் இருக்கிறத எடுத்து விட்ருங்க. இப்போ நார்மல் மோடுக்கு வந்துருச்சு. இப்போ பழையபடி அதுக்குள்ளேயே போனீங்கன்னா நியூ ஆக்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணால் அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் ஆகும். அதுக்கு ஒரு பேர் கொடுத்துக்கலாம். நம்ம பாஸ்போர்ட்டுன்னு பேர் கொடுத்துக்கலாம். அது என்ன பட்டன் நமக்குன்னா ஒர்க் ஆகணுங்கிறத கீழே அந்த நன்னு இருக்குல்ல, அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா உள்ளே வந்து நமக்கு அந்த எஃப் டூலேருந்து எஃப் டுவெல் வரை இருக்குது. இதில் நம்ம எஃப் டுவெல் வச்சுக்கலாம். அதுதான் நமக்கு வந்து ஃபோட்டோஷாப்பில் அவ்வளோ அது வந்து யூஸ் ஆகாது. இப்போ ஷிஃப்டாவது கண்ட்ரோலாவது கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து ஷிஃப்ட்டை செலக்ட் பண்ணிட்டு ரெக்கார்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நம்ம பாஸ்போர்ட் எப்படி ரெடி பண்ணுறோமோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஷார்ட்கட் எதையும் யூஸ் பண்ணாதீங்க, எல்லாமே உள்ளே போய் யூஸ் பண்ணுங்கள். இப்போ கண்ட்ரோல் நியூ கொடுத்து ஒரு ஆறுக்கு நாலு மேக்ஸி சைஸு இரநூறு ரெசல்யூஷன் கண்டிப்பாக இருக்கணும், அதை பார்த்துக்கோங்க. இன்ச்சஸில் வச்சுக்கோங்க.
நம்ம நம்ம பாஸ்போர்ட் செலக்ட் பண்ணும்போது இரநூறு ரெசல்யூஷன் வச்சுருக்கோம். இங்கேயும் இரநூறு வச்சா தான் ரெண்டும் மேட்ச் ஆகும். இப்போ ஆல் செலக்ட் கொடுத்து இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை காப்பி பண்ணிவிட்டு பழையபடி அந்த மேக்ஸி சைஸில் போய் எடிட் பேஸ்ட் கொடுத்துருங்க. இப்போ ஒரு இது பேஸ்ட் ஆயிரும். இப்போ இதை வச்சு நம்ம எட்டு பாஸ்போர்ட்டுன்னு சொல்லிக்கலாம். ஆல்டரை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இழுத்தீங்கன்னா காப்பி ஆகும். அதே மாதிரி ஒவ்வொரு வட்டமும் ஆல்டர் அமுக்கி அமுக்கி இன்னொரு பிக்சர் எடுத்து வரிசையாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நாலையும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இந்த நாலு லேயருமே செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் இ கொடுத்து மேட்ச் பண்ணிட்டிங்கன்னா ஒரே லேயர் ஆயிரும். இப்போ பழையபடி அல்டர் அமுக்கிக்கிட்டு அதே வந்து இன்னொரு காப்பி எடுத்து கீழே வந்து அதே மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. கரெக்டான பொசிஷனில் செட் பண்ணி வச்சுட்டு இப்போ மிச்சம் இருக்கிற அந்த ரெண்டு லேயரையும் பழையபடியும் கண்ட்ரோல் இ கொடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு பாஸ்போர்ட் ரெடி வந்துச்சு. பழையபடியும் அந்த மூணு கோடு இருக்குது, அதில் போய் செலக்ட் ஆகி இந்த ரெக்கார்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணிடுங்க. ஆக்ஷன் லேயருக்கு வருவோம். வந்து அதை பட்டன் மோட் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா பட்டன் மோடை செலக்ட் ஆயிரும். இப்போ நமக்கு அந்த பாஸ்போர்டு இப்போ நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. இந்த பேஜை க்ளோஸ் பண்ணிட்டு அதை அமுக்குனீங்கன்னா பாஸ்போர்ட் ஷிஃப்ட் டுவெல் அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். அப்படி இல்லைனாலும் ஷிஃப்ட் அமுக்கி பிடிச்சிக்கிட்டு கீபோர்டில் எஃப் டுவெல் அமுக்குனீங்கனாலும் அந்த ஆக்ஷன் வந்து நமக்கு வந்துடும். இப்போ அதே மாதிரி பாஸ்போர்ட்டும் ஸ்டாம்ப் சைஸும் எப்படி இது பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே மெத்தட்லேயே தான். இப்போ நியூ ஆக்ஷன் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இது பாஸ்போர்ட் ஸ்டாம்ப் அப்படின்னு இதுக்கு வந்து ஹெட்டிங் கொடுத்துக்கலாம். அதே மாதிரியே தான் அந்த எஃப் டுவெல்லை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரியே நம்ம போன வட்டம் ஷிஃப்ட் வச்சோம், இதுக்கு வந்து கண்ட்ரோல் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு ரெக்கார்ட் ஆன் பண்ணிக்கோங்க. அதே மெத்தட்லேயே தான் ஒரு நியூ லேயர் ஓப்பன் பண்ணி பாஸ்போர்ட் சைஸ் ஆறுக்கு நாலு வச்சு இரநூறு ரெசல்யூஷன், அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நம்ம இந்த மூணு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் நாலு புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் பாஸ்போர்ட் வைக்கும்போது இரநூறு ரெசல்யூஷன் தான் வச்சோம். அதே இரநூறு வச்சா தான் இந்த பாஸ்போர்ட் வந்து அந்த இதில் வந்து கரெக்டான அளவில் செட் ஆகும். இல்லைன்னா ரெசல்யூஷன் மாறிச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி படம் சின்னதாகவோ பெருசாகவோ அங்கே இருக்கா காப்பி ஆகும். அதனால் அது கரெக்டான அளவு பார்த்துக்கோங்க.
ஒரு பாஸ்போர்ட் மேக்ஸி சைஸ் ஒரு பேஜ் ரெடி பண்ணிட்டோம். இப்போ பேஸ்ட் பண்ணிக்கோங்க. எடிட்டில் போய் பேஸ்ட்டு. இப்போ பேஸ்ட் ஆகிடுச்சு. அதே மாதிரியே தான் ஆல்டர் அமைக்க பிடிச்சிக்கிட்டு ஒரு மூணு இது காப்பி பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்போர்ட்டு அந்த இன்னொரு சை லெஃப்ட் சைடு ரைட் சைடில் ஒரு நாலு ஸ்டாம்ப் சைஸ் வைக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ அதே மாதிரி தான் இந்த மூணு லேயரையும் செலக்ட் பண்ணி கண்ட்ரோல் ஏ கொடுத்து மெர்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை ஆல்டர் அமைக்க பிடிச்சிட்டு பழையபடி கீழே அதே மாதிரி இழுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம ஸ்டாம்ப் சைஸ் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து மேலே பார்த்தீங்கன்னா அந்த சைஸு ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு பாருங்க. அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட்டை வந்து ரெண்டு பக்கமே வித்து ஹைட்டு ரெண்டுமே அறுபத்தஞ்சி பர்சன்ட் வச்சிங்கன்னா அது ஸ்டாம்ப் சைஸ்க்கு வந்துடும். இதை கண்ட்ரோல் ஏ செலக்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு காப்பி பண்ணிக்கோங்க. இங்கே வந்து கண்ட்ரோல் வி கொடுத்து பேஸ்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே உள்ளே வந்து ஷார்ட்கட்டில் யூஸ் பண்ணாமல் நீங்கள் சிஸ்டத்துலேயே வந்து காப்பி பேஸ்ட் எல்லாமே விடுங்க. இப்போ இதை வந்து லெஃப்ட் சைடில் ரொட்டேட் பண்ணிவிட்டு அதே மாதிரி அல்ட்ராமிக்கு பிடிச்சிக்கிட்டு ஒரு நாலு இது செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த நாலு லேயரும் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு மெர்ஜ் பண்ணிக்கோங்க. இப்போ அதை கரெக்டான பொசிஷனில் செட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டையும் செல மெர்ஜ் பண்ணிவிட்டு இதையும் வந்து கரெக்டான பொசிஷனில் அதுக்கு சென்டராக வர்ற மாதிரி கரெக்டாக வச்சுட்டு ரெக்கார்டிங்கை வந்து இனிமேல் நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் ரெக்கார்டிங் கொடுத்துட்டிங்கன்னா ஸ்டாப் ஆயிரும். இப்போ வந்து அந்த ஆக்ஷன் பேனல் போங்க. பட்டன் மோடாக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஸ்டாம்பு பாருங்க. கண்ட்ரோல் அமுக்கிக்கிட்டு எஃப் டூவில் வர மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கிளிக் பண்ணோம்னா அந்த வந்துச்சு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பிரிண்ட் எடுத்து கொடுக்க வேண்டியதான். அதே இது வந்து கண்ட்ரோல் அமுக்கி பிடிச்சிட்டு எஃப் டுவெல் பட்டனை தட்டினீங்கன்னாலும் அதே மாதிரி வந்துடும். ஓகே, அடுத்த வீடியோவில் இதே மாதிரி இன்னொரு சப்ஜெக்டை பற்றி நம்ம பார்க்கலாம்.